கன்னி ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான கார்டு தான் இந்த கார்டு. இந்த கார்டு என்னன்னு பார்க்கலாம். இந்த கார்டு, இந்த பிரபஞ்சம் நமக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த வெளிச்சம்ங்கிறது வெளியில இருக்கக்கூடிய வெளிச்சம் இல்லை, நீங்க தேட வேண்டியது வெளியில இல்லை. இந்த வெளிச்சம்ங்கிறது ஞானம், அறிவு, புத்திசாலித்தனம், உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறத உங்களை தேட சொல்றதுக்கான அர்த்தம். அது என்னங்க கார்டில் வெளியில காமிக்கிறாங்க, நீங்க வந்து உள்ளுக்குள்ளன்றீங்க. பிரபஞ்சம் நமக்கு இப்போ அப்பதான் அப்படிதான் உணர்த்தி நம்ம நினைச்சுப்போம். மனசு இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு, அதனால எனக்கு இந்த நினைவு வந்துச்சு, எனக்கு இது இந்த நினைவு வேண்டாம், எனக்கு எனக்கு இந்த வேணாம் வேணாம், எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு நான் வழியே எனக்கு காட்டுங்கன்னு மறுபடியும் பிரபஞ்சக்கிட்ட கேட்டுட்டு உட்காந்துருப்போம். ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வரான்னு நமக்கு சரியா புரியலை. அதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்தாலும் சரி அதையும் ஒதுக்கி வச்சிடுறது. இந்த மாதிரி வேணான்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நிலை நினைவு வருது, அதையும் வேணான்னு ஒதுக்கி வச்சிடுறது. ஒதுக்கி வச்சுட்டு பா பிரபஞ்சம் எனக்கு சொல்லு, பிரபஞ்சம் ஒன்று சொல்ல சொல்லிட்டாங்களே, நம்ம தான் நீங்கள் மற்றவங்களுக்கும் வழிகாட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. புரியுதுங்களா? அதனால உங்கள் உள் உணர்வை போய் பாருங்க, உள் உணர்வை கேளுங்க, அமைதியாக உட்காருங்க. முடிஞ்ச அளவு எல்லா நேரத்துலையும் அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு எந்த கேள்வி வந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக கேட்டு அமைதியாக உட்காருங்க. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டேரட் கார்டு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, இல்லை இறைநிலை சம்மந்தப்பட்டதா, கடவுள் சம்மந்தப்பட்டதா, இல்லை இது எப்படிங்க நீங்கள் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க, இல்லை சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா எப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் டேரட் கார்டு. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த மனசுங்கிறது இறைநிலை சம்மந்தப்பட்டதா, சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, பக்தி சம்மந்தப்பட்டதா? நம்ம மனசு, ஆழ் மனசு, subconscious mind, super conscious mind, conscious mind, இதெல்லாமே இதெல்லாம் எல்லாமே சேர்ந்தது தானே. அதே மாதிரி தான் பிரபஞ்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிரபஞ்சம்ங்கிறது சயின்ஸா, ஆர்ட்டா, இல்லை வந்து ஆன்மீகமா, பக்தியா, என்னது இது பிரபஞ்சம்? இந்த பேராற்றல் சொல்கிறோம். பூமி இருக்குது, பூமியில் செடி கொடிகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே எது சம்மந்தப்படுது? எல்லாமே கலந்தது தான். புரியுதுங்களா? அப்போ நம்மளும் நம்ம மனசும் அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் ரெண்டும் இணைந்து இருக்குது. ரெண்டுமே சயின்ஸ், எல்லாமே கலந்தது தான். இப்போ இந்த கலந்தது கூட எப்படிங்க இதை சேர்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த டேரட் கார்டும் நமக்கு உள் உணர்வுக்கும் சரி, பக்தி மார்க்கத்துக்கும் சரி, ஒரு மனசுன்னு சொல்கிறோம் பாருங்க, மனசா இதயம்னு சொல்கிறோமா? இதயம்ங்கிறது ஒரு பக்கமாக பார்த்தா சயின்ஸு, அதை மனசாக பார்த்தோம்னா அது வேற. அப்போ நம்ம மனசையும் நம்ம உள் உணர்வையும் வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியையும் இணைத்து நம்ம வாழ்க்கைக்கு இப்போ என்ன நிலை இருக்கோ ப்ளஸ் அதற்கு வழிகாட்டக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு.
அப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்கிறது வந்து முழுக்க முழுக்க எல்லாம் சம்மந்தப்பட்டது. சயின்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட், பிரபஞ்சம், எது வேணாலும் நீங்கள் பேர் சொல்லிக்கோங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த டேரட் கார்டு ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது நவம்பர் மாதத்துக்கான பலன். அதுவும் இந்த நவம்பர் மாதத்துக்கான பலனில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய, அதுவும் ராசி வச்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான கார்டு தான் இந்த கார்டு. இந்த கார்டு என்னன்னு பார்க்கலாமா? இப்போ த ஹெர்மிட், சூப்பருங்க. பாருங்களேன், இந்த இந்த தடவை இந்த நவம்பர் மாதத்துக்கான இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல எல்லா கார்டுமே வந்து மேஜர் ஆர்க்கான கார்டாக தான் வந்துட்டு இருக்காங்க. இதுவும் நம்பர் நைன், இதுவும் மேஜர் ஆர்க்கான கார்டு. இதில் பாருங்கள், ஒரு ஒரு மனிதர், கொஞ்சம் வயசான ஒரு தாத்தான்னு வச்சுப்போமா, அவர் வந்து ஒரு இருட்டான பகுதியில் ஒரு கையில் குச்சி வச்சுக்கிட்டு விளக்கு வச்சுட்டு நிற்கிறார். வழி தேடுதல், அதாவது வழியை பார்க்கறதுக்கு நிற்கிறார். இந்த காடு, இந்த பிரபஞ்சம் நமக்கு கன்னிராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த வெளிச்சம்ங்கிறது வெளியில இருக்கக்கூடிய வெளிச்சம் இல்லை, நீங்கள் தேட வேண்டியது வெளியில இல்லை. இந்த வெளிச்சம்ங்கிறது ஞானம், அறிவு, புத்திசாலித்தனம், உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறத உங்களை தேட சொல்றதுக்கான அர்த்தம். அது என்னங்க கார்டில் வெளியில காமிக்கிறாங்க, நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளன்றீங்க. பிரபஞ்சம் நமக்கு இப்போ அப்பதான் அப்படிதான் உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏஞ்சல் சொல்லுவோம் இல்லைங்க, ஒரு ஒரு ஏஞ்சலும் ஒரு ஒரு கார்டு கூட ஒரு ஏஞ்சலும் கனெக்ட் ஆகிருப்பாங்க. அந்த ஏஞ்சல் நமக்கு என்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க, அந்த ஏஞ்சல் இப்போ நம்ம கிட்ட சொல்கிற விஷயம் நமக்கு உள்ளூர் வருவது என்னன்னா, எதையுமே வெளியில தேடாதீங்க கன்னிராசி நேயர்களே, நீங்கள் உங்களுக்குள்ளே தேடுங்க, எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. வெளியில என்ன தேடினாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிறத நீங்கள் எப்படி வெளியில தேட முடியும்? இப்போ உதாரணத்துக்கு தொலைச்சது ஒரு இடம், இருட்டான பகுதியில் தொலைச்சாச்சு, அங்கே இருட்டாக இருக்கு, நான் வெளிச்சத்தில் தேடுவேன், வெளியில வந்து தேடிட்டு இருந்தா எப்படி கிடைக்கும்? அந்த மாதிரி தான். அதே மாதிரி ஞானம் அப்படின்னா நீங்கள் உடனே அப்படியே ஞா ஞானியிட போகிறேன்னா, நான் வந்து அப்படியே இதில் போயிட போகிறேன்னா, ஆன்மீகத்தில் அப்படியே காவி வெட்டி போட்டு அப்படியே போயிட போகிறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ எந்த இந்த உலக வாழ்க்கையை வாழ்றதுக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் அது மற்றவங்க கிட்ட அட்வைஸ் கேட்குறதோ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க கன்னிராசி நேயர்களே. மற்றவங்க கிட்ட அட்வைஸ் கேட்குறதோ இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்குறதோ, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க அவங்க இப்படி சொல்லிட்டாங்க அதனால அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்றது கேட்குறதோ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. உங்களுக்கான கேள்வியை நீங்கள் மற்றவங்க கிட்ட கேட்குறீங்க பார்த்தீங்களா, இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாமா நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதை நிறுத்திட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. யார் சொல்லுவா பதில்? உங்களுடைய உள் உணர்வு சொல்ல ஆரம்பிப்பாங்க. உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க, எல்லா சக்தியும் உங்களுக்குள்ளே இருக்காங்க. அதை தான் இந்த கார்டு சொல்ல வராங்க. உங்களுக்குள்ளே எல்லா ஞானமும் புதஞ்சிருக்கு. நீங்கள் தேடுறதை வெளியில் நிறுத்திடுங்க, தேடுறதை உள்ளு பக்கமாக உள் பக்கமாக திருப்புங்க. உள் பக்கமாக திருப்பும் போது பிரபஞ்சம் உங்களை கைட் பண்ணி உங்களுக்கான பதிலை சொல்லிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு அஞ்சு தடவை கேட்டு பத்து தடவை கேட்டு அமைதியாக உட்காந்துடுறோம். அந்த உள் உணர்வு என்ன சொல்லுதுன்னு எப்படி கவனிக்கிறது, அது எப்படிங்க புரிஞ்சிக்கிறது, அது எனக்கு புரிய மாட்டேங்குதுன்றீங்களா?
இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ அது அப்புறமா நடக்க வேண்டிய விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டு அமைதியாக உட்காந்துருக்கும் போது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மனசுக்குள்ள மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஒரு பேரானந்தம், ஒரு ஒரு அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளே கிடைக்கிது. பா, ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்வாக கூட உங்களுக்கு நினைவு வரலாம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நினைவு உங்களுக்கு திரும்ப வரலாம். எப்போ இந்த கேள்வி கேட்டு அமைதியாக கண்ண மூடி உட்காந்துருக்கும் போது அந்த சந்தோஷம், ஏய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் செம்ம ஜாலியாக நம்ம டூர் போயிருந்தோம்ல, எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, ஐயோ சூப்பராக இருந்துச்சுப்பா அப்படின்னு நமக்கு நினைவு வரலாம். இப்போ இந்த நினைவு ஏன் இந்த நேரத்தில் வரணும்? முக்கியமாக அதுதான். இப்போ நம்ம கேட்ட கேள்வி என்ன, பிஸ்னஸ் எனக்கு சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டுட்டு உட்காந்துருக்குறோம். அந்த நினைவு ஏன் இப்போ வரணும் அப்படின்னா, அங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்க பாருங்க, அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் நீங்கள் க ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்னு பிரபஞ்சம் நமக்குள்ளே இருந்து நமக்கு பதில் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த நினைவு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரலாம், இல்லை ஏன் நேற்று வந்திருக்கலாம், இல்லை நாளைக்கு வரலாம். ஆனால் இப்போ ஏன் வருது? சிலருக்கு எப்படி தெரியுங்களா, உள்ளுணர்வு எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, அப்படியே கண்ண மூடி உட்காந்துருக்கும் போது யாரோ ரொம்ப நம்மளை போட்டு வடுத்தி எடுக்கிறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படி. அது எது எந்த கேள்வி கேட்டிருக்கோம், நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேள்வி கேட்டு கண்ண மூடி உட்காந்துருக்கோம். வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட சில நிகழ்வுகள் ஏதோ நம்ம மனசுக்குள்ளே வந்து நமக்கு தெரியாமல் நம்மளை போட்டு கஷ்டப்படுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தெரியுமா அர்த்தம்? பிஸ்னஸ் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்னு அர்த்தம். புரியுதுங்களா? உள் ஞானம்ன்றது, ஞானம் உள்ளுக்குள்ளே இருக்குங்கிறது. நம்ம நினச்சிப்போம் மனசு இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு, அதனால எனக்கு இந்த நினைவு வந்துச்சு, எனக்கு இது இந்த நினைவு வேண்டாம், எனக்கு எனக்கு இந்த வேணாம் வேணாம், எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது நான் வழியே எனக்கு காட்டுங்கன்னு மறுபடியும் பிரபஞ்சக்கிட்ட கேட்டுட்டு உட்காந்துருப்போம். ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வரான்னு நமக்கு சரியா புரியலை. அதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்தாலும் சரி அதையும் ஒதுக்கி வச்சிடுறது. இந்த மாதிரி வேணான்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நிலை நினைவு வருது, அதையும் வேணான்னு ஒதுக்கி வச்சிடுறது. ஒதுக்கி வச்சுட்டு பா பிரபஞ்சம் எனக்கு சொல்லு, பிரபஞ்சம் ஒன்று சொல்ல சொல்லிட்டாங்களே, நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு பிரபஞ்சம் அந்த ஹெர்மிட் கார்டு மூலியமா முக்கியமாக சொல்ல வர்றது என்ன விஷயம் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே போய் தேடுங்க. அது ஆன்மீக தேடுதலாக இருக்கட்டும், பிஸ்னஸ் விஷயமா இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அடுத்த லெவலில் நாலேஜாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், என்ன செஞ்சால் அது சரியாகும்னு உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போய் தேடுங்க. உள்ளுக்குள்ளே தேட தேட உங்களுக்கு வழிகாட்டுதல் உள்ளுக்குள்ளேருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஒளிர ஆரம்பித்து விடும். நீங்கள் மற்றவங்களுக்கும் வழிகாட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. புரியுதுங்களா? அதனால உங்கள் உள் உணர்வை போய் பாருங்க, உள் உணர்வை கேளுங்க, அமைதியாக உட்காருங்க. முடிஞ்சளவு எல்லா நேரத்தையும் அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு எந்த கேள்வி வந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக கேட்டு அமைதியாக உட்காருங்க. கன்னிராசி நேயர்களுக்கு ஆஃபர்மேஷன் சொல்லிடலாமா? எனது உள் உணர்வு எனக்கு சரியான வழிகாட்டுதலை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி இருபத்தி ஏழு தடவை காலையில், மத்தியானம், இரவு மூணு வேளையும் சொல்லிக்கிட்டே வாங்க.
உங்கள் உள் உணர்வு உங்ககிட்ட எப்படி பேசுகிறா உங்களுக்கு ஃபீல் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக உணர்வதை நீங்கள் உணர்ந்து உங்களுக்கு உணர்வதை உணர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு உங்களை வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. உங்கள் உள்ளுணர்வை பயன்படுத்திக்கோ, உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன்.